வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷ ராசி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாயோட நீச்ச செவ்வாயோட சேர்ந்த சந்திரன் நீச்ச பங்க பலனை தருகிறார். காரணம், நான்காம் இடம் ஆட்சி பலத்தோட சந்திரன் இருக்காரு. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், தெளிவான சிந்தனை ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்பட்டு புதிய முடிவுகள் எடுத்து உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய தொழிலிலும் புதிய வாய்ப்பை தேடுகின்ற சூழ்நிலை அமைகின்றது. உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படுறதுக்குண்டான கடின முயற்சியை தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க பதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்பட்டு உங்களுடைய காரியத்தில் சில புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் அடைவீர்கள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு சற்று கடினமான முயற்சி தேவைப்படும் சூழ்நிலை இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூமி தொடர்பான விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கின்ற சந்தோஷகரமான நாள். கலைத்துறை நண்பர்கள் வெற்றியை காண்பார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வரக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் ஒரு விதமான பயம், தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய வேலை நிமித்தமாகவோ உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோரின் ஆரோக்கிய நிமித்தமாகவோ கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு காரிய தடை ஏற்படும். ரிஷப ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல விரையாதிபதி நீச்சபங்கம் பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு திடீர் செலவுகள், தொழிலில் திடீர் நஷ்டம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே டெம்பரவரி தான். மேக்ஸிமம் போனால் இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதனால் இன்றைக்கி பெரிய செலவுகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். மனசில் கவலை இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. உறவினர்களின் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள், அலைச்சல்கள் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான வார்த்தைகள் மூலமாக தாயார் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். எதிர்பாலின நண்பர்களின் உதவி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவர்களால் நீங்கள் மன நிம்மதி அடைவீர்கள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்தோஷமான அனுபவங்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க எதிர்பார்த்த அல்லது எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை பண்ணி நீங்களும் சந்தோஷமடைவீங்க, அவங்களையும் சந்தோஷப்படுத்துவீங்க. மிதுன மிதுன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா சந்தோஷமாக இருக்கும் பொழுது தான் தப்பான வார்த்தையை விட்டோம்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். பொதுவாக சந்தோஷமாக இருக்கும்போதோ துக்கமாக இருக்கும்போதோ வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இன்றைக்கி வருது. யாராவது ஒருத்தர் எதிர்பார்ப்புடன் உங்களிடம் உதவி கேட்டு வரும்பொழுது உங்களால் முடியாத காரியத்தை நீங்கள் முடிச்சு தரேன்னு சொல்லி தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் உங்களுடைய வார்த்தைகளில் இருக்குது. அதனால் நிதானத்தோடு பேசுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த செல்வாக்கு நிலைநிறுத்திக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சில வீண் செலவுகளை ஏற்படுத்தும், சில வீண் அபவாத பெயரை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. குடும்பத்தில் புதிய உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்ப இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படும். உறவினர்கள் ரீதியாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் பேரில் எல்லாருக்கும் ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஆனால் அந்த வருத்தத்தை கண்டுக்காமல் போகிறது நல்லது. அடுத்தவர்களின் விஷயத்தில் தலையிடாதது போல் உங்கள் குடும்ப விஷயத்திலும் அடுத்தவங்க தலையிடாமல் பார்த்துக்கிறது அவசியமான ஒன்று. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் செல்வாக்கை திரும்ப பெறுவதற்குண்டான யோகம் ஏற்பட்டு உங்களுடைய புகழ் ஓங்குவதற்குண்டான ஒரு நல்ல நாளாக இருக்கும். கடக ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. தசமஸ்தானாதிபதி ஐந்து பத்துக்குடைய செவ்வாய் நீச்சபங்க பலனை உங்கள் ராசியிலே ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகின்றது, தொழில் ஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அதனால் சிலருக்கு உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அதற்காக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இன்று உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக சில காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை சாதகமாக அமையிறது. அதே சமயம் உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். அந்த அலைச்சல் காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய திறமையின் மீது அடுத்தவர்கள் வைத்த நம்பிக்கையின் காரணமாகத்தான். அதனால் அடுத்தவங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அதன் காரணமாக உங்களுக்கு நற்பெயர் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் பண வருமானத்தில் தொய்வு இருந்ததுன்னா அந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பம் பிரிந்திருந்ததுன்னா இப்போ சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதிரிகளின் தொல்லை அடங்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்க நகைகள் வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய சொத்து சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதே சமயம் உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அடங்கும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் இருந்த கவலைகள் விலகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுவரை இருந்து வந்த மனக்கவலைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் ஒரு புது புத்துணர்ச்சியோட தெம்போட செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். செல்வாக்கு உயர்றதுக்கு உங்களுடைய வெற்றிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வெற்றிகள் கிடைக்கிறதுனால எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு புதிய தெம்போடு செயல்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சிம்ம ராசி. விரயஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை, செலவுகள் அதிகரிக்க அதிகரிக்கின்ற ஒரு சங்கடமான நாள். மனசில் கவலை இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மருத்துவம் சார்ந்த தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன நிம்மதியை தரும். குழந்தைகளின் படிப்பு விஷயத்தில் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தலைவலி சங்கடப்ப சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்ததுன்னா கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனை மீண்டும் தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் குருவருள் உங்களுக்கு துணை இருக்கும். அதே சமயம் உங்களுடைய தந்தை வழி உறவினர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு சில ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பண வருமானம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மறைமுக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய இடுப்பு பகுதியிலையோ இல்லை மறைவு பகுதியிலையோ ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதற்குண்டான மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகும். அதை வெளியில் சொல்லவும் முடியாது. ஆனால் சில தவறுகள் உங்களுடைய கடந்த கால தவறுகளுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக அடுத்தவர்களை கவர்ந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். அரசு பதவி கிடைப்பதற்குண்டான யோகம் இருக்குது. மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல நாளாக இருக்கும். கன்னி ராசி.
லாபஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை, சுக்கிரன், சந்திரன், செவ்வாய். சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிற, செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால செல்வாக்கு அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களின் கை ஓங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக அவர் உங்களை அதிகாரம் பண்ணுவார். ஆனால் அவருடைய அதிகாரம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மலை மீது இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். எதிரிகளின் பலம் குறைய, எதிரிகளின் பலத்தை அறிந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. செவ்வாய் மூன்றாம் இடத்த அதிபதி நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினாலையும் கலைத்துறை சார்ந்த சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சபங்க செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்னைக்கு லாபகரமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகளில் எதிரிகளின் தொல்லை அடங்கும். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரை உங்களுடைய மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா இன்னைக்கு உங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனையை வெளிப்படுத்தி பேச்சின் மூலமாக வெளிப்படுத்தி அவர்களையும் கவரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை அமைத்து கொள்வதற்குண்டான யோகமான நாளாக இருக்கும். துலாம் ராசி, தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல செய்தி வருகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உங்கள் பேரில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களின் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இன்னைக்கு உங்களுடைய வார்த்தைகள் பலமாக இருக்கும். இதன் மூலமாக எதிரிகள் அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. ஆனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி, அதாவது இந்த மாத கடைசி முப்பதாம் தேதிக்கு மேலே செவ்வாய் பயிற்சி இருக்குது. அந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற உத்வேகத்தில் பேசிடுவீங்க, ஆனால் ஒரு பத்து நாள் கழித்து அது பிரச்சனை ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு உத்தியோக ரீதியாக தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருக்கவர் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி அலைச்சல் அதிகரிக்கும். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். தன வரவு ஏற்படும். வார்த்தைகளால் எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சங்கடம் நிகழக்கூடிய நாளாக இருக்கும். எட்டாம் இடத்துல புதன், ஒன்பதாம் இடத்துல சூரியன். உங்களுடைய தந்தையுடனும் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் இன்னைக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் வரும் வரும் நாட்களில் அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ளார உங்களுடைய செலு செல்வாக்கை கரைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் அறிவுரை அல்லது சக நண்பர்களின் அறிவுரை சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் உங்களுடைய மதிப்பு மரியாதையை நிலைநிறுத்தி கொள்வதற்குண்டான முயற்சியில் கடின கடின முயற்சி இருந்தால் மட்டுமே தான் சாதிக்க முடியும். அதே சமயம் இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். அடுத்தவர்களின் தவறுகளை தைரியத்துடன் சுட்டிக்காட்டக்கூடிய யோகம் ஏற்படும். மேலதிகாரிகளின் தவறுகளை சுட்டிக்காட்டி உங்களின் பெயருக்கு ஏற்பட்ட களங்கத்தை துடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால இன்று குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். பண வரவு ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு நற்பெயர் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்காரு. ராசிநாதன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால இன்று சற்று முரட்டுத்துடன் செயல்படுவார்கள், முரட்டுத்தனத்துடன் செயல்படுவீர்கள். இதன் காரணமாக அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுவீங்க. தேவையில்லாத கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் வார்த்தைகள் சற்று விரயத்தை ஏற்படுத்தும். ஆனால் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுற எண்ணத்தில் இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இருக்காது. பட் இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. சக பணியாளர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் பொழுது இதமான வார்த்தைகளை பயன்படுத்துவது அவர்களின் மனதை காயப்படுத்தாமல் இருப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். குறிப்பாக அடுத்தவங்க கூட பேசும்பொழுது, நண்பர்களுடன் பேசும்பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு சில இடத்துல பத்து பேர் எதிர்க்க மூக்குடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவமானம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் வாக்கு சாதுரியத்திற்கு குறைவு இருக்காது. எப்படியும் சமாளிச்சிடலாங்கிற எண்ணத்தில் இருப்பீங்க. நிதானத்தோடு பேசுங்க. தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய தொழில் துவங்குவதற்கோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சியோ உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இன்று சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி, தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் பலிதமாகுதல், குடும்பத்தில் புதிய உறவினர்களின் வருகை சேர்க்குதல் போன்ற அனைத்து விஷயங்களும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்றது. வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். எதிரிகளையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். இன்று உங்களுக்கு பணவரவு ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். மனசுல சந்தோஷம் ஏற்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் வாழ்க்கை துணையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதை விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் விவாதங்கள் குடும்ப நிம்மதியை குலைப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய வார்த்தைகளில் உண்மைத்தன்மை இருக்கும். அதனால் பெருசாக பாதிப்பு இருக்காது, கவலைப்பட வேண்டாம். குழந்தைகள் பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமையை சேர்ப்பார்கள். ஆனால் அந்த குழந்தைகளுக்காக இன்று செலவுகளும் ஏற்படும். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. ஆனாலும் சனியின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு சில வெற்றிகள் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் எந்த விதமான தவறையும் செஞ்சிடாதீங்க. இன்றைக்கி செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள், குழந்தைகளால் செலவுகள், வியாபாரத்தில் முதலீடு செய்தல், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுதல் போன்ற சங்கடங்கள் நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று அனாவசியமான எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக இன்னைக்கு புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக அதே மாதிரி கேம்பிளிங், அதாவது சூதாட்டம், ஷேர் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க, பிட்காயின் ட்ரேடிங் பண்ணுறவங்க, கோல்டு வாங்கி விற்கிறவங்கெல்லாம், அதாவது கோல்டை ட்ரேடிங் பண்ணுறவங்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பண இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். குழந்தைகளால் செலவுகள், குழந்தைகளின் தேவைகளுக்கு பூர்த்தி தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக செலவுகள், வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்தல், வியாபாரத்தில் ஏற்கனவே கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த கடன் அந்த படன் பணம் திரும்பி வருவதில் தாமதம் ஏற்படுதல், அல்லது அந்த நபர் யார் கடன் வாங்கினாரோ அவர் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது கா இடத்த காலி பண்ணிட்டு போவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு பெருசாக யாருக்கும் பணம் உதவி செஞ்சு விடாதீர்கள். அனாவசியமான பண இழப்பு ஏற்படுகின்ற சங்கடமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். அதாவது உங்கள் குடும்பத்தில் உறவினர்கள் மத்தியில் இல்லை, உங்கள் நண்பர்கள், எதிரிகளாக இருக்கக்கூடிய நண்பர்களே, திரைமறைவு வேலை செய்யக்கூடிய நண்பர்களே இன்னைக்கு வீட்டில் வந்து உங்களை பற்றி தப்பாக பேசுவாங்க, அல்லது உங்களுடைய காரியத்துக்கு எதிராக பேசி சில தடைகளை ஏற்படுத்துவார்கள். ஆனால் அவங்க பேசுகிறத பார்த்தா என்னமோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. திருமண விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. காதல் வயப்பட்டுள்ளவர்கள் இன்று சங்கடத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஈகோ கிளாஷ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையுடன் ஈகோ கிளாஷ், மேல் அதிகாரிகளுடன் ஈகோ, உங்கள் சக பணியாளர்களுடன் ஈகோ, இப்படிப்பட்ட ஈகோ கிளாஷ்னால, அதாவது தலைகணத்தின் காரணமாக சில தவறான முடிவுகள் எடுக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக நட்பு வட்டத்தை பிரிவும் அல்லது ஒரு பிளவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வீர்கள். நிதானத்துடன் இருப்பது நல்லது. இன்று புதிய முடிவுகளை எடுப்பது எடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
மகர ராசி சப்தமஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை, நான்கு பதினொன்றுக்குடைய கிரகம் செவ்வாய் நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால சுகங்கள் அதிகரிக்கும். பூமி தொடர்பான விஷயங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். பூமியில் முதலீடு செஞ்சிருந்தால் அதில் திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து இந்த இடத்த நான் எனக்கு இன்றைக்கே எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு என்ன பணம் வேணால் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அரசாங்க தேவைக்காக அந்த ந அந்த நிலத்தை எடுத்துக்கிறதா இருந்தால் இன்றைக்கி இரட்டிப்பு பணம் கிடைப்பதற்கு உண்டான யோகம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதலை பேசி சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக குடும்பத்தில் நிம்மதி வருவதற்குண்டான சூழ்நிலை அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பாலினத்தவர்களின் தொல்லை விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ உதவிகள் மூலமாக அவருடைய பிரச்சனைக்கு முடிவுரை எழுதக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி காத்துட்டுருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் இருந்தாலும் உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்களில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார ரீதியாக சில புதிய முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் திருமணத்தை காட்டிலும் காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கவனமாக இருந்துக்கோங்க. முட்டல்ல மோதி ஆரம்பிக்கிற காதல், முட்டல்ல ஆரம்பிக்கிற ஒரு பிரச்சனை மோத காதலாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் கூட சண்டை போடுறீங்களோ அவங்களுடைய நல்ல தன்மை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கும்ப ராசி ஆறாம் இடத்துல ருண ரோகஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை. உங்களுக்கு செவ்வாய் மூன்றாம் இடத்ததிபதி மூன்று பத்துக்குடையவன் நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால எதிரிகளின் தொல்லை விலகும். ஆனால் அந்த எதிரிகள் தான் உங்களை வளர்ச்சி உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பாங்க. அதே சமயம் எதிர்பாலின நண்பர்களின் தவறான மோட்டிவ், தவறான எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. நீங்கள் யாரை நல்லவன நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். தவறான நபர்களை நம்பியதற்குண்டான பலனை அனுபவிக்கக்கூடிய சங்கடமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை, இன்ஃபேக்ட் எதிரியை விட துரோகிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த துரோகத்தன்மையை கேட்டு இடிஞ்சு உக்காடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் கவலை அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக அல்லது வேலை ரீதியாக சில புதிய முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். இடமாற்றம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அபவாத பெயர் ஏற்பட்டு சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்பட்டு நீங்கள் அதை சமாளிக்கணும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உண்டான பலன் உங்களுடைய வேலை விஷயத்தில் கிடைக்கும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். இடமாற்றம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக அரசாங்க தடைகளிலிருந்து வெளிவருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் தேவையில்லாத கெட்ட பேர் அல்லது நட்பு வட்டத்திடமிருந்து பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு நல்ல நண்பனையோ நண்பியையோ இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மறைவு ஸ்தானங்களில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி ஐந்தாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். செவ்வாய் இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்குது. அதனால் பூமி தொடர்பான விஷயங்கள், குழந்தை தொடர்பான விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவினர்கள் வருகை காரணமாக இன்று குடும்பத்திலும் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அந்த உறவினர்களின் உதவி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளின் செயல்பாடுகளில் திடீர் முன்னேற்றம் ஏற்பட்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் சந்தோஷம், சந்தோஷமான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். பண வரவு ஏற்படும். கடன் உதவிகள் ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் உதவி கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. அஜீரண கோளாறு இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. வயிற்று உபாதைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் போன்ற சங்கடங்கள் விலகும். மனசில் இருக்கிற கவலை விலகும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. குழந்தைகளை பற்றிய நல்ல செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற குழந்தைகள் மீண்டும் உங்களிடம் வந்திணைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த தாமதத்தன்மை விலகி சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.